நம்ம இந்த சனிப்பிரதோஷ அன்னதானம் தொடர்ந்து நம்ம இது பதினேழாவது வருஷமாக போடுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பதினொன்று அன்றைக்கி சனிப்பிரதோஷம் ரொம்பவும் சிறப்பாக அமைஞ்சது. இந்த சனிப்பிரதோஷம் நம்ம தொடர்ந்து பதினேழு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். பதினேழாவது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்குது. இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற உதவி செய்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இந்த அன்னதானம் வடபாயசத்தோடு தான் போடுறோம். எந்த குறையும் இல்லாமல் மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த அன்னதானம் நைட்டு வரைக்கும் ஓடும். நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் நம்ம யாருக்கும் சாப்பாடு இல்லைன்னு அனுப்ப மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அனைவருக்குமே வயிறார உணவளித்து தான் அனுப்புவோம். இந்த அன்னதானம் தொடர்ந்து பதினேழு வருஷமாக சிறப்பாக நடத்துவதற்கு பல பேர் உதவி செய்கிறாங்க. ஏன்னா ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு சனி பிரதோஷம் வருது. இந்த ஆறு சனி பிரதோஷமும் நம்ம வந்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வர பக்தர்கள் வயிறார சாப்பிடணும், மனதார வாழ்த்தணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் நம்ம பண்ணுறோம். கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம், மோர், வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஐட்டங்களோட நம்ம இதை சமைக்கிறோம். இது முழுக்க முழுக்க பக்தர்களுக்காக நம்ம ஆலயத்திலேயே இந்த அன்னதானங்கள் சமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு இங்கேயே உட்கார வச்சு டேபிள் சேர் போட்டு வடை பாயசத்தோடு நம்ம பரிமாறுறோம். இந்த அன்னதானம் தொடர்ந்து நம்ம எந்த குறையும் இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காக இதை நம்ம ஒரு ஒரு பத்து நாளாக நம்ம இதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். எடுத்தால் தான் இந்த அன்னதானம் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா சனி பிரதோஷம் பக்தர்கள் வந்துடுவாங்க. நம்ம இதை ஒரு நாலு மணிக்குள்ளே இந்த சமைக்கிற வேலையெல்லாம் முடித்து டேபிள் சேர்லாம் போட்டு ரெடி பண்ணால் மட்டும்தான் இந்த அன்னதானத்தை நம்ம சிறப்பாக நடத்தி முடிக்க முடியும். அதனால் நம்ம ஒரு வாரமாக இதுக்கான வேலைகளை பார்க்கணும். காலையிலேருந்தே நம்ம வந்து இங்கே எல்லா வேலையும் துவங்கிடுவோம். இந்த சிவனுக்கு மாலை கட்டுற வேலை, காய்கறிகள் நறுக்கிற வேலை, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக தெரியலாம், ஆனால் இதை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டன்றது. அது கஷ்டம்னு சொல்லக்கூடாது, நம்ம உடல் உழைப்பு. நம்மளால் நைட்டில் வந்து படுத்தால் தூங்கக்கூட முடியாது. அவ்வளோ கஷ்டமாக நம்ம இந்த அன்னதானத்துக்காக கடுமையாக உழைக்கணும். இவ்வளோ பாத்திரங்களும் நம்ம முடிச்சுட்டு திரும்பவும் இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சு திரும்ப எடுத்து நம்ம இதை உள்ளே அடுக்கி வைக்கணும். இவ்வளோ செலவுகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த பாத்திரங்கள்லாம் வாடகைக்கு எடுக்கும்போது செலவு அதிகமாக போச்சு. அதனால் நம்ம சொந்தமாக வாங்கிடலான்னு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாத்திரங்களை வாங்க ஆரம்பித்தோம். இப்போ முழுக்க முழுக்க பாத்திரங்கள் நம்ம கையிலேயே இருக்குது. டேபிள் சேர் மட்டும்தான் வாடகை. ஆகவே இந்த பக்தர்கள் அன்னதானம் தொடர்ந்து சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்காக நம்ம கடுமையாக உழைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறுலேருந்து எழுநூறு பேர் சாப்பிட்றாங்க இங்கே. ஆறு மணிக்கு பிரதோஷம் முடிஞ்ச உடனே இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். நீங்களும் வாங்க வாங்க. இப்போ நம்ம இந்த ஆறு மணிக்கு அன்னதானம் நடைபெற்ற அந்த அற்புதமான காட்சியும் பக்தர்கள் வயிறார சாப்பிட்ற காட்சியும் இப்போ நம்ம இந்த அன்னதானம் இப்படி தான் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லா பக்தர்களையும் அமர வச்சு வாழை இலை போட்டு தான் நம்ம சாப்பாடு போடுறோம். இந்த அற்புதமான காட்சி தான் நம்ம பார்க்குறோம். இது சனிப்பிரதோஷம் சனிப்பிரதோஷம் நம்ம ஆலயத்தில் தொடர்ந்து இந்த அன்னதானம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறுலேருந்து எழுநூறு பேருக்கு இந்த அன்னதானம் முடியுது. இந்த அன்னதானம் பிரதோஷம் முடிஞ்ச ஆறு மணிக்கு மேலே நம்ம இந்த அன்னதானத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த அன்னதானம் முடியும் போது நைட்டு ஆகிடும். இந்த அன்னதானத்தப்போ சனிப்பிரதோஷம் அன்னைக்கு சிவன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தருவார். நம்ம காலையிலேருந்து உழைச்ச உழைப்போட அலங்காரத்தை தான் இப்போ நீங்கள் சிவனை பார்க்குறீங்க. ஒரு அற்புதமான அலங்காரம் பண்ணப்பட்டு பக்தர்கள் சிவனை தரிசிக்கலாம். இந்த அன்னதானம் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஏன்னு தெரியல, இந்த சினிமா நடிகர்கள், இந்த டிவி சீரியல் நடிகர்கள் இவங்கெல்லாம் போட்டால் அதை பெருசாக பேசுகிற மக்கள் நம்ம பதினேழு வருஷமாக தொடர்ந்து இந்த அன்னதானத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறதில்ல, நம்மளை யாரும் பெருசாக ஒரு என்கரேஜ் பண்ணுறதில்ல. நமக்கு அதுதான் கொஞ்சம் வருத்தமும் கூட. ஏன்னா நம்மளை கொஞ்சம் நல்லா இருக்குப்பா, இதை சாப்பிட்டோமா, நல்லா இருக்குது, நல்லா பண்ணுற அப்படின்னும் போது நமக்கு அது ஒரு சந்தோஷம், இன்னும் நல்லா பண்ணணுங்கிற நமக்கு ஒரு உற்சாகத்தையும் தரும். ஏன்னே தெரியல, அது நடிகர்களுக்கு இருக்கிற அந்த மக்கள் பாராட்டுற அந்த நல்ல மனசு சாதாரண மக்களுக்கு செய்யும் போது அதை யாரும் பாராட்டுறதில்ல. பரவாயில்ல, தொடர்ந்து இருந்தாலும் நாம் தொடர்ந்து நம்மளால் முடிந்தவரை தொடர்ந்து இந்த அன்னதானம் எத்தனை வருடங்கள் நம்மளால் முடியுமோ அத்தனை வருடம் நம்ம தொடர்ந்து இந்த அன்னதானம் பண்ணுவோம். இந்த அன்னதானம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, வயதானவர்கள் முதல் அனைவரும் வந்து வயிறார சாப்பிட்டு மனசார நிம்மதியாக போகணும் அப்படிங்கிறது தான் நம்ம எண்ணம். ஆகவே மற்றவங்க நமக்கு வாழ்த்துறாங்க வாழ்த்தலைங்கிறது அடுத்த முக்கியம். நம்ம சிவத்துக்காக சிவனுக்காக செய்வோம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.